ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தனியா கொஞ்சம், அப்புறமா வத்தல், பூண்டு, புளி, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அளவுகள் எவ்வளோன்ட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை முடி எடுத்திருக்கேன், சின்ன முடியில். அந்த அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா வறுத்துக்கணும் பொன்னிறமாக. இதையும் செவக்க வறுத்துக்குங்க. இதையும் வறுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். நான் வந்து கா வத்தலில் வந்து காம்பு எடுக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ காம்பை நீக்கிக்கிட்டேன். இந்த மாதிரி தேங்காய் வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறமா அதையும் அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நார் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பரண்டை தண்டு, அந்த தண்டையும் போட்டு வதக்கிட்டு கீரையும் அதில் இருந்துச்சு, அந்த இலை, அந்த பரண்டை இலை, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதக்கிக்குங்க நல்லா. அவ்வளோதான். இந்த ரெண்டும் நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் நீங்கள் போட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. நான் மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். தேவையான அளவு தண்ணி. துவையலுக்கு உங்களுக்கு எவ்வளோ சட்னி மாதிரி வைக்க போகிறீங்களா, துவையலாகவே கட்டியாக நல்லா இருக்கட்டுமா, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் அந்த மாதிரி பிரண்டை துவையல் ரெடி ஆயிரும். இது சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்லாம், வெறும் சாப்பாடு கூட சாப்பிட்லாம், புளி சாதம், எல்லா சாதத்துக்குமே இது நல்லாயிருக்கும். வெறும் சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையலையும் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். Thank you friends.